யோகா.
அண்ணே சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
ஹே பதறாதடா, ஏன் இந்த அளவுக்கு பதற? எனக்கு புரியுது, நீ வேலைக்கு சேர்ந்து 10 நாள் தான் ஆகுதுன்னு. பதட்டம்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் இது உன் கடை மாதிரி நினச்சி வேலை செய், புரியுதா?
ஆ ஆ, சரிங்கண்ணே.
தம்பி, உன் கடையில் வேலை செய்யும்போது இப்படி தான் ஃபோன் பேசிட்டு இருப்பியா?
ஆ. சாரிண்ணே, சாரிண்ணே.
தம்பி, உன் கடையில் வேலை செய்யும்போது இப்படி தான் உட்காந்துட்டு இருப்பியா?
ஆ. மன்னிச்சிருங்கண்ணே, மன்னிச்சிருங்க.
யோகா.
அண்ணே அண்ணே, இது ஏங்கிறதாண்ணே, இது ஏங்கிறதான், ஏங்கிறதாண்ணே.
தம்பி, உன் கடை மாதிரின்னு சொல்லியும் நீ தூங்கிட்டு இருக்க பத்தியா? அதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
அண்ணே, இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேண்ணே. ஆ ஹலோ, ஆமாம் ஆமாம், காமராஜபுரம் 2வது தெரு 290/3, அதே வீட்டு நம்பர் தான். ஆ கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க, இல்லைனா ரெண்டு பேரும் வாடகைக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, நான் அவங்களுக்கு விட்டுருவேன்.
ம்.
ஆ சரி சரி.
ம், தம்பி, நீ சொன்ன அட்ரஸ் இப்போ நம்ம கடை அட்ரஸ் மாதிரியா இருக்கு.
அண்ணே, நம்ம கடை அட்ரஸ் மாதிரியெல்லாம் இல்லைண்ணே, நம்ம கடையே தான்.
டேய், இந்த கடை நீ எதுக்குடா வாடகை கூட போற?
அண்ணா என்னண்ணா நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை இது என் கடை என் கடைன்னு சொல்கிறீங்க? என் கடையை நான் வாடகைக்கு கூடக்கூடாதா? அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை.
ஆ.